சென்னையிலிருந்து வந்தாலே நிறைய மயில் எங்களை தேடி வரும். ஏன்னு கேட்டால் அதுக்குண்டான தானியங்கள் கொஞ்சம் போடுவோம்.
போடுவீங்க வந்தா.
ஆமாம், இவங்க வந்துட்டாங்க நமக்கு ஏதோ தானியம் கிடைக்குன்னா அங்கங்கிருந்து பார்க்கும். அதை போட்டு வந்து நம்ம அப்படி திண்ணையில் உட்காந்துட்டா ஒரு 10 மைல் வந்து அதை சந்தோஷமாக சாப்பிட்டு
சாப்பிடு
இந்த வீட்டை நான் ஒரு பொள்ளாச்சியிலேயோ ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிட்டிலேயோ நான் ஒரு வேல்யூ நினச்சிருந்தா நான் கட்டியிருக்கலாம். நான் அந்த வேல்யூ நினைக்கவே இல்லை.
கட்டிருக்கலாம்.
முக்கணிகள் உருவாக்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை சார்.
ம்.
அதாவது மா, பலா, வாழை, இது மூணு நம்ம தோட்டத்தில் இருக்கணுங்கிறத நான் டிசைட் பண்ணி பண்ண விஷயம். ஒரு பலா மரம் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். வைரமுத்தையா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மனிதன் ஆயுதங்களை அதிகமாக பிரயோகித்தது மரத்தின் மீது தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
மரத்தில் தான். குறிப்பா நீங்க வந்து விஜய் சார் கூட ரொம்ப க்ளோஸான நபர் ஒருத்தர்.
ஆமாம்,
அவங்க ஊருக்கெல்லாம் விவசாயம் அந்த அளவுக்கு க்ளோஸா பார்த்துருக்க மாட்டார். அதெல்லாம் பேசுவாரா என்ன, எப்படி இருக்கும்? பூ வச்சது
இது நிறைய ஒரு மருத்துவ குணம் உள்ள மரம் அப்படிங்கிறதுனால இதை நான் அதுக்கு யூஸ்ன்னு சொல்கிறாங்க சார்.
கேன்சருக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்றாங்க. ம்.
திருச்செந்தூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படின்ட்டு.
ம்.
அப்போ இந்த மரம் நான் உருவாக்கல. நாங்கள் ஜன்னலை திறந்து பார்க்குறோம், மரம் அப்படியே எரியுது, பச்சை மரம் எரியுது.
ஓ.
என்ன பண்ணுறேன்னு தெரியல. சட்ட சட்ட சட்டன்னு பெரிய சத்தம். நான் பொள்ளாச்சிக்கு ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சிக்கு பக்கத்துல ஆவலப்பம்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு விசிட் பண்ணிருக்கோம். இங்க யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தில் தூள் கில்லி மதுரை வீரம் படங்களோட டைலாக் ரைட்டர் பைரவா அழகிய தமிழ் மகனோட director bharathan அவர்களுடைய வீட்டுக்கு தான் விசிட் பண்ணிருக்கோம். இங்கே தான் அவருடைய நேட்டிவ். இங்க வந்து ஒரு 4 ஏக்கர்ல முழுக்க முழுக்க தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில பல்வேறு வகையான மரங்களை வந்து இங்க பயிர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு படத்துல அவர் டைலாக்ல ஒரு ஆர்வம் காட்டுறாரோ, ஈடுபாடு இருக்கோ நமக்கு தெரியும். அதே அளவுக்கு விவசாயத்திலையும் அவருடைய ஈடுபாடு இருக்கு. நம்ம அவர்கிட்ட பேசும்போது உங்களுக்கே அது புரியும். வாங்க, இன்னைக்கு அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வாங்க. நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப நாளுக்கு முன்னாடி மீட் பண்ணது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
உங்களுடைய படங்கள் மூலமா, உங்களுடைய டைலாக் மூலமா உங்களை எல்லாருக்குமே தெரியும். உங்களை ரொம்பவே ரசிச்சிருக்கோம், உங்களோட டைலாக்காக இருக்கட்டும், உங்க படங்களா இருக்கட்டும். பட் நீங்க விவசாயம் பண்றீங்க அப்படிங்கிறது பெருசா யாருக்கும் தெரியாது. எப்படி ஆரம்பிச்சது இந்த பயணம்? நீங்க அடிப்படையில் ஒரு விவசாய குடும்பம் தான், எப்படி ஆரம்பிச்சது?
சொல்கிறேங்க சார். அதுக்கு முன்னாடி பசுமை விகடனிலிருந்து வந்து இந்த ஒரு சிறப்பான பேட்டியை நீங்கள் கேட்டதுக்கு உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
நன்றி சார், நன்றி.
ஏன்னா விகடன் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு நிறைய விகடன் நண்பர்கள் அங்கே பணியாற்றிருக்காங்க ஆரம்ப காலத்திலிருந்து. ரெண்டாவது, நான் தில் வசனம் முதன் முதல்ல நான் அறிமுகமாகி எழுதும்போது அந்த வாரம் வந்த இதழ் ஆனந்த விகடனில் அந்த இதழை ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு வார்த்தை தில் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு பரதனின் தீப்பறக்கும் வசனங்களுக்கு சொந்தமான படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதழே அந்த வார்த்தையில தான் ஆரம்பிச்சது. அது என்னுடைய வாழ்நாளில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அடையாளமாகவும் பெரிய கிஃப்டாகவும் நான் நினைக்கிறேன்.
முதல் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நான் பேசிக் விவசாய குடும்பத்தை சந்தோஷம். அப்பா ரிட்டையர்ட் டீச்சர், ஆசிரியர் தொழில் பார்த்துட்டு எப்படி விவசாயத்தையும் பார்த்தாங்களோ அதே மாதிரி நான் திரைப்பட வேலைகளையும் பார்த்துட்டு விவசாயத்தை கைவிடாமல் நான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த 4 ஏக்கரில் தென்னை விவசாயம் தான் எங்களுக்கு மிக முக்கியம். அதாவது பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, குலத்தொழில் கல்லாமல் பாகம் படும் அப்படிம்பாங்க. உங்களுடைய குலத்தொழில் என்னவோ யாராக இருந்தாலும் அது அவங்களுக்கு பேசிக்காக அதை கற்றுக்காமையே அவங்களுடைய பிளட்டில் பாதி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம்.
இருக்கும்.
அந்த மாதிரி இந்த விவசாயத்தில் சின்ன வயசுலேருந்தே இதுக்குள்ளேயே சுற்றி இதுக்குள்ளேயே வளர்ந்து இது பண்ணுறது. அது ஒரு வகையில் நான் சென்னை வர்றதுக்கு காரணமே இதுதான்.
இதுதான் பேஸ்.
இதிலிருந்த வருமானம் தான், இதிலிருந்த ஒரு இதுதான் என்னை சென்னை வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துச்சு.
எல்லாமே விவசாயத்துலேருந்து சென்னைக்கு வரணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும்னு நிறைய பேர் கனவு இருக்கும்.
ஆமாம்,
இப்போ சினிமாவுக்கு போய் ஒரு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படம் பண்ணுறதுன்றலாம் பெரிய கனவு.
கண்டிப்பாக.
அதுவும் வந்து விஜய் சாரை வச்செல்லாம் ஒரு படம் எடுக்கிறதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ஆமாம்,
நீங்கள் அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பாக.
விஜய் சாரை வச்சே ஒரு 2 படம் இயக்கிட்டீங்க.
ஆமாங்க சார். ஆமாம்,
ஆனாலும் ஒரு பேரலாக நீங்கள் இதை பண்ணிகிட்டே இருக்கீங்க. எப்படி
ஆமாங்க சார். ஆமாம், எனக்கு எப்போ ஒரு மந்த்லி அல்லது ஒரு 1.5 மந்த்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ட்ரிப் இங்கே வந்துடுவேன். எனக்கு வேலைகள் இல்லைனாலும் இதையே நான் பார்க்கணும். மதர் இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சர்வெண்ட் அவங்கள பார்த்துக்கிறாங்க. இது ஒரு சேஃபான இடம், சிசிடிவி கேமராவிலேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம சென்னையிலேருந்தே இதை நம்ம பார்த்துக்கிற அளவுக்கு இன்றைக்கி வசதிகள் வாய்ப்புகள் இருக்குது.
ஆப்ரேட் பண்ணிக்குவீங்க,
இது இல்லாத காலகட்டத்திலேயே மந்த்லி ஒரு 1.5 மந்த்துக்கு ஒரு தடவை நான் வருவேன்.
வந்துடுவீங்க.
வந்து ஒரு தடவை இந்த விவசாயத்தை பார்த்துக்குவேன். அதாவது நம்மளுடைய தமிழ் மூதாட்டி, தமிழ் பாட்டியார் ஔவையார் அவங்க சொன்ன மாதிரி, பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்பதனால் உறவு கெடும் சொல்லிட்டு எதனால எது கெடும் அப்படிங்கிறத பற்றி பெருசாக நிறைய சொல்லியிருப்பாங்க.
ம்
அதில் அவங்க சொன்னது அந்த பாராத பயிரும் கெடும் அப்படிங்கிறது. அந்த பயிர் அப்படிங்கிறது தென்னையாகட்டும் எந்த விவசாயமாகட்டும் அதை நீங்கள் கண்காணிச்சுட்டே இருக்கணும். அதுக்கு கரெக்டாக உண்டான தண்ணீர் பாய்ச்சல்லேருந்து அதோடைய மகசூல் எல்லாத்தையுமே நீங்கள் கண்காணிச்சா தான் அது கரெக்டாக அது வளர்ந்து உங்களுக்கு பலன் தரும். கொஞ்ச நாள் நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டீங்கன்னா அது அதுக்காகத்தான் நான் அப்படி வந்துட்டேன்.
உங்க இந்த தென்னையெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி போட்டது? உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச போது போட்டதா? இல்ல உங்களோட முன்னோர்கள் போட்டதா? எப்படி?
இந்த தென்னைக்கு கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வயதாகுது சார்.
ஓ!
50 வருஷத்துக்கு மேலாகுது. எல்லாமே நாட்டு தென்னை தான். அது நாட்டு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த நாட்டு தென்னை எங்கள் பக்கத்துலேயே கொண்டேகொண்டன்பாளையம், கருமாபுரம் இந்த மாதிரி பக்கத்து கிராமங்களில் இருக்கிற நாற்றங்காலுக்கு போயிட்டு நம்ம வாங்கிட்டோம். அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 60 வயது 70 வயது தென்னை மரத்துலேருந்து எடுத்த அந்த நெத்துன்னு சொல்லுவாங்க, அந்த தென்னை விதை, அதில் உருவாக்கின தென்னை மரங்கள் தான்.
ம். ம்.
அதனால தான் அந்த நாட்டு மரங்கள்னால இவ்வளோ ஸ்ட்ராங்காக அது இருந்துகிட்டு இருக்கு.
ஓ! இருக்கு. உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு நட்ட மரங்கள் தான் அது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்படி எனக்கு அப்புறம் என்னுடைய பையனுக்கும் நான் அதை இங்கே லீவில் வரும்போதெல்லாம், அவன் சென்னையில் படிச்சுட்டு இருக்கான், +2 படிச்சுட்டு இருக்கான்.
சொல்லிக் குடுத்துட்டு இருக்கீங்க. ஆ.
லீவில் வரும்போதெல்லாம் பேசிக் இது என்ன ஏது அவன் கையால் சில மரங்களை நட்ட வச்சுருக்கேன். யாழ்ப்பாணம் இளநீர்னு ஒரு 2 மரம் கொண்டு வந்து வச்சுருக்கேன் சார்.
இருக்கு.
சின்னதுலேயே காய்ச்சிரும்.
எந்த அளவுக்கு நீங்க தென்னைய பார்த்து பார்த்து பார்த்துப்பீங்க?
இந்த மண் சார், இந்த மண் கீழே ஓடக்கல் அப்படிம்பாங்க, அதாவது சுண்ணாம்பு சத்துள்ள ஒரு ஓடைக்கல் இருக்கிறதுனால இந்த மண்ணுக்கு தென்னை ரொம்ப நல்லா வரும்.
ம்.
அதாவது பொள்ளாச்சினாலே தென்னை அப்படிங்கிறதுக்கு காரணம் அதுதான்.
நல்லா வரும். இதான்.
அப்போ இதுக்கு தென்னை உகந்த இதுங்கனால நல்ல காப்பு, நல்ல கரெக்டான நீர்ப்பாசனம், கரெக்டான உரங்கள் எல்லாமே கொடுத்து வரும்போது அது நல்ல ஒரு மகசூல் கொடுக்குது. இந்த தென்னை மரங்களில் சின்ன வயசுலேருந்தே நான் வளர்ந்ததுனால சார் ஒவ்வொரு மரமுமே எனக்கு அத்துப்படி. எந்த மரத்தில் இளநீர் எவ்வளோ பெருசாக இருக்குது, எந்த மரத்தில் மட்டை பெருசாக இருக்குது, காய் சின்னதாக இருக்குங்கிற வரைக்கும் எனக்கு தெரியும்.
ஓகே.
ஏன்னா சின்னதுலேருந்து அதோடவே நான் அனுபவப்பட்டிருக்கேன்.
வளர்ந்ததுனால. Okay sir. இப்போ பார்த்தோம். இப்ப பேசிட்டே இருக்கும்போது மயில் சத்தங்கள்லாம் கேட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குது, நிறைய மயில் இருக்குது சார்.
எக்கச்சக்கமான மயில்கள் இந்த பக்கம் இருக்குன்னு நெனைக்கிறேன். ஆ.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்தாலே நிறைய மயில் எங்களை தேடி வரும். ஏன்னு கேட்டால் அதுக்குண்டான தானியங்கள் கொஞ்சம் போடுவோம்.
ஆ. போடுவீங்க வந்தா.
ஆமாம், இவங்க வந்துட்டாங்க நமக்கு ஏதோ தானியம் கிடைக்குன்னு அங்கங்கிருந்து பார்க்கும்.
ஆ. ஆ.
அதை போட்டு வந்து நம்ம அப்படி திண்ணையில் உட்காந்துட்டா ஒரு 10 மைல் வந்து அதை சந்தோஷமாக சாப்பிட்டு போகும்.
சாப்பிடும். ஆனா விவசாயத்துக்கு அது ஒரு சின்ன பாதிப்பு மாரி கூட பார்ப்பாங்கல்ல அத?
கொஞ்சம் பாதிப்பு இருக்குது சார்.
ஆ.
அதுவும் வந்து சில இது பண்ணுது. அதையும் கடந்து அது ஒரு ஜீவராசி அது இருக்குது அப்படிங்கும்போது அது நம்ம
வேற என்னென்ன மரங்கள்லாம் வச்சிருக்கீங்க?
சார் எனக்கு நிறைய அந்த மரங்கள் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது.
ம்.
அது மரங்கள் நிறைய படித்து நிறைய பார்த்து நகரத்தில் வாழும் போதெல்லாம் இந்த மரங்களுடைய முக்கியத்துவத்தை அங்கங்கே உணர்ந்து நம்ம இது எவ்வளோ உருவாக்க முடியுமோ பண்ணிடணும் அப்படிங்கும்போது இருக்கிற கேப்பில், அதாவது இந்த தென்னைக்குள்ளே கொஞ்சம் நிழல் இல்லாத இடங்கள் ஏதோ அங்கெல்லாம் ஒரு ஒரு மரங்களாக நான் உருவாக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
முக்கணிகள் உருவாக்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை சார்.
ம்.
அதாவது மா, பலா, வாழை, இது மூணு நம்ம தோட்டத்தில் இருக்கணுங்கிறத நான் டிசைட் பண்ணி பண்ண விஷயம். ஒரு பலா மரம் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம்.
ம்.
மாமரம் இருக்குது, ஒரு 4 மாமரம் இருக்குது, 5 மாமரம், அதில் 2 காய்ச்சி வாழை பின்னாடியே இருக்குது.
வாழை நமக்கு பின்னாடி இருக்கு.
இந்த முக்கணிகள் சொன்னலைங்க சார், அந்த முக்கணிகளில் இந்த வாழை இன்னொரு ரகம், இதில் ஒரு 15-20 வாழை நட்டிருக்கேன்.
ஆ.
இது கதிலின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் சார். அந்த அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கும் நம்ம வேறு எந்த உரங்களும் கொடுக்கறதில்ல, ஆர்கானிக்காக தான் இந்த வாழை தயாராகுது.
ம்.
இதில் எப்படியா இருந்தாலும் நமக்கு ஒரு வாழைத்தாறு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இங்கே வரும்போது ஒரு வெட்டுற பக்குவத்தில் ஒரு தார் இருக்குது, போகிறதுக்குள்ளே அது பழுத்துரும்.
ஆ.
அங்கே பக்கத்து வீட்டில் எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறதுக்கு, இங்கே இருக்கிற உறவினர்களுக்கு கொடுக்குறதுக்கு எல்லாமே அது ஒரு இதாக இருக்குது. அதை நம்ம இங்கே விளையிற பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து அதோடைய டேஸ்ட் அவங்க சொல்லும்போது நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது பேசிக் ஒரு விவசாயிகளுக்கு உண்டான ஒரு குணம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாவே வரிசையா பூச்செடிகள் வச்சுட்டீங்க. இல்ல?
ஆமாங்க சார், ஆமாம்.
ஆ.
இது என்னுடைய மனைவி அவங்களுடைய பராமரிப்பு.
பகுதி.
என்ன கேட்டால் அவங்களும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். பக்கத்தில் தான் நெகமம்ங்கிற ஊரில் தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவங்களும் விவசாயத்தை குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனால இங்கே பாருங்கள், ரோஸு, ரெட் ரோஸு, இந்த மாதிரி செம்பருத்தி, இது ஒரு ரோஸு, இந்த மாதிரி பூக்கள் பூராமே இங்கே நிறைய இருக்கணும்.
ஆ. வச்சுட்டீங்க. இந்த பக்கம் வச்சுட்டீங்க.
ஆமாம், எப்போ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலும் நாங்கள் போய் பூ கடைகளில் வாங்குறது கிடையாது.
ம்.
இங்கேயே அப்படியே பொறிச்சு நேராக சாமிக்கு கொண்டு போயிடுவோம்.
ம்.
தினசரி இங்கே வீட்டில் சாமி கும்பிடும்போதும் காலையிலையும் சாயந்தரமும் இந்த பூக்களை தான் நாங்கள் பறித்து, செம்பருத்திலேயே ஒரு 4 வகை வச்சுருக்கேன்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா செண்பக மரம், செம்பருத்தி, இது மனோரஞ்சிதம், இது மகிழம்பூ சார், மகிழம்பூ மரம். இந்த மரம் இன்னும் பெருசாக நல்லா வரும். இது பவள மல்லி சார். இந்த மல்லி நைட்டு தான் இது பூக்கும்.
பூக்கும்.
காலையில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு, எல்லாம் விழுந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இது இந்த பவள மல்லி அவ்வளோ மணமாக இருக்குது.
ம்.
எல்லாமே அந்த பூஜைக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
யூஸ்
இது மருதாணி. அதாவது வீட்டில் இந்த கார்னரில் ஒரு மருதாணி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வாஸ்துப்படி ஒரு நல்ல விஷயம்னால ஒரு மருதாணி இங்கே வச்சு பராமரிச்சுட்டு இருக்கேன்.
ஆப்போசிட்ல முந்திரியும் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார், இது முந்திரி.
ம்.
இந்த மரம் இனிமேல் காய்க்க ஆரம்பிச்சிரு. இது கொஞ்சம் அதிக வெயில்ங்கிறதுனால அந்த நுனிக்கருகள்ங்கிற மாதிரி கொஞ்சம் இருக்குது.
இன்னும் காய். ஓகே.
அதுக்கு சில தெளிப்பான்கள் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
ஓகே. இந்த பக்கம் ஒரு குட்டி மாமரம் பயங்கரமா காய்ச்சிருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார், இது பங்கனப்பள்ளி.
என்ன மரம் சார்? ஆ.
இந்த பங்கனப்பள்ளி வகையை சேர்ந்தது.
கை கெட்ட தூரத்துல இவ்வளவு பெரிய காய்.
கை கட்டும் தூரத்துலேயே இந்த மரமே இவ்வளோ தான் சார் இருக்கும்.
ஆ.
அதிகபட்சம் இதை விட இன்னொரு 4 அடி ஹைட் போகும். இதை விட பெருசாக இது ஹைட் போகாது.
ஆஹா.
எனக்கு நான் சொன்ன முன்கூட்டியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இருக்கிற அந்த 4 ஏக்கர் தென்னைக்குள்ளேயே எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே எல்லாம் ஒரு சின்ன சின்ன மரங்களை உருவாக்கினாட்டு இது நல்லா இப்போ காய்ச்சிட்டு இருக்கு.
ம். அதான் சொன்னேன். இந்த ஒரு மரமே போதும் போல இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லாம்
வீட்டுக்கு தேவையானது நம்ம நண்பர்களுக்கு யாராவது வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு இந்த ஒரு மரமே போதுமானதாக இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு இந்த மரங்கள், இந்த இயற்கை இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப முக்கியம் சார். அதுதான் மரம் அப்படிங்கிறது. வைரமுத்து சார் எழுதின ஒரு கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருது. மறந்தான் மறந்தான் எல்லாவற்றையும் மனிதன் மறந்தான் மறந்தான் அப்படின்ட்டு ஒரு கவிதை தேடி பிடிச்சி படி, எல்லாருமே படிக்கணும்.
ம்.
அதை என்ன நெட்டில் இது இருக்கும். மரம் பற்றி வைரமுத்து அவர்கள் எழுதிய கவிதைன்னா, ஒரு மரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு உபயோகமாகுது. அதாவது பிறந்தால் நடைவண்டி மரம், எழுதும் பென்சில் மரம், எழுதும் பேப்பர் மரம், நம்ம கல்யாணம் செய்யும்போது இருக்கக்கூடிய அந்த மணவரையில் வைக்கக்கூடிய வாழைகள் எல்லாமே மரம், நாம் பண்ணக்கூடிய அந்த எல்லா விஷயங்களுமே, அதாவது தொட்டில் மரம், கட்டில் மரம், கதவு மரம், ஜன்னல் மரம், எல்லாமே மரம் தான். உங்களுக்கு மரம் அப்படிங்கிறது மனிதனோட வாழ்க்கையில் மனிதனுக்கு அவ்வளவு உபயோகமாக இருந்திருக்கு அப்படின்னு படிக்கும்போதெல்லாம் இன்னும் ஆர்வம் எனக்கு அதிகமாச்சு.
ம்.
இன்னொரு வரி அதில் சிறப்பாக வைரமுத்து ஐயா அவங்க எழுதியிருப்பாங்க. அதாவது இந்த உலகத்திலே தன்னை வெட்டிய கோடாலியையும் மணக்கச் செய்வது மரம் இல்லைங்களா?
ம். ம்.
அது ஒரு இடத்துல நான் படிச்சிருக்கேன். அப்போ வைரமுத்து ஐயா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மனிதன் ஆயுதங்களை அதிகமாக பிரயோகித்தது மரத்தின் மீது தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
மரத்தில் தான்.
அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது.
பெயின்ஃபுல்லான கவிதை. நீங்க சொல்லும் போதே அப்படியே உடல்லாம் சிலுத்துருச்சு.
பெயின்ஃபுல்லான. ஆமாம் சார், அப்படிப்பட்ட மரத்தை நம்ம பாதுகாக்கணும், மரத்தை நம்ம முடிஞ்சளவு உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
ம்.
அப்புறம் நம்ம இங்கே வரும்போது நகரத்துக்கும் இந்த இடத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்.
இந்த வீட்டை நான் ஒரு பொள்ளாச்சியிலேயோ ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிட்டிலேயோ நான் ஒரு வேல்யூ நினச்சிருந்தா நான் கட்டியிருக்கலாம். நான் அந்த வேல்யூ நினைக்கவே இல்லை.
கட்டிருக்கலாம்.
என்னுடைய மைண்டு நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிற வேல்யூ தான். பண வேல்யூ ரெண்டாவது தான்.
நான் சென்னையிலிருந்து மறுபடியும் இங்கே வந்து நான் பொள்ளாச்சியில் இருக்கிற ஒரு டவுன்லேயோ நெகமம் மாதிரி ஒரு டவுனுக்குள்ளேயே உட்காந்துக்கிறதுக்கு நான் இங்கே வரவே வேண்டியதில்லை. ஏன்னா அதே டிவி, அதே நெட்டு, அதே செல்ஃபோனு, அதே ஒரு ஏசி ரூம், அது தேவையே இல்லையே நமக்கு.
ம். ம்.
அங்கிருந்து இங்கே என்ன எனக்கு ஸ்பெஷல் அப்படிங்கும்போது எனக்கு இந்த மரங்கள், இந்த இயற்கையான சூழ்நிலை தான் எனக்கு ஸ்பெஷல்.
ம்.
ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி சரியான இடி மின்னல் சார்.
ம். ம்.
20 மீட்டர் தூரத்தில் இந்த இடத்துல ஒரு 4 மரத்தில் இடி இறங்கிருச்சு.
ம்.
ஒரு மரத்தில் இறங்கின இடி அப்படியே 4 மரத்துக்கும் பரவி 2 மரம் பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஜன்னலை திறந்து பார்க்குறோம், மரம் அப்படியே எரியுது, பச்சை மரம் எரியுது.
ஓ!
என்ன பண்ணுறேன்னு தெரியல. சட்ட சட்ட சட்டன்னு பெரிய சத்தம். நான் பொள்ளாச்சிக்கு ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டால் அது பரவிடக்கூடாது மற்ற மரங்களுக்கு எல்லாம்னு. அப்போ ஜன்னல் வழியாக பார்த்தா பெரிய சவுண்டு, மழை வந்துட்டு இருக்கு, துளி விழுக ஆரம்பிச்சு.
ம்.
நான் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு, நீங்கள் வர வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் மழை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த மூலையில் ஜல மூலையில் இடி மின்னல் காத்திருந்ததுன்னா மழை வரும்ன்ட்டு நல்ல மழை வந்து சார். மழை பேஞ்சு அந்த 4 தென்னை மரத்தையும் அப்படியே அணைச்சிருச்சு.
அணைச்சிருச்சு.
அப்புறம் மறுபடியும் கேட்டாங்க என்னன்ட்டு, நல்லா சோனு மழை பெஞ்சது, மழையே அதை எந்த இயற்கையால் அது பற்றி அதே இயற்கை வந்து அந்த நெருப்பை அந்த நீர் வந்து அணைச்சிருச்சு.
பத்திக்கிட்டு எரிஞ்சதோ அணைச்சிருச்சு.
அந்த பஞ்சபூதங்கள்ங்கிறது அப்போ தான் நேரில் பார்த்து, ஒரு காற்றால் ஒரு மின்னலால் ஏற்பட்ட ஒரு நெருப்பை அதே மாதிரி ஒரு மழை நீர் வந்து ஒரு அணைச்சதுன்ட்டு.
ம்.
பொதுவாகவே இந்த ஏரியாவிலேயோ எங்கள் ஏரியாவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தென்னை மரத்தில் 4 தென்னை மரத்தில் இடி இறங்கி அந்த மரம் பற்றி எரிஞ்சுது அப்படின்னா அதை சுற்றி ஒரு 20 மரம் பாதிக்கும் சார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேர் வழியாக அந்த ஹீட்டு போயிட்டு மற்ற மண் அதாவது அந்த வெப்பம் இருக்கு இல்லைங்களா, எல்லா மரத்தையுமே பாதிக்கப்பட்டுரும்.
பாதிக்கும்.
ஒரு 10 நாள் 15 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சாறு மாதிரி பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லையும் வடிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே நாளடைவில் சாறு வடிஞ்சு காஞ்சிரும். அதை அப்படியே விட்டுருவாங்க.
ம்.
நான் விடலை. 4 மரங்கள் எரிஞ்சதை பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. எனக்கு உண்மையிலேயே கண்ணீர் வடிச்சிட்டேன் நான்.
ஆ.
ஐயோ இப்படி நம்ம மரங்கள் போச்சு, சரி இயற்கை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு இந்த 4 மரத்தை விட்டுருவோம், இதை சுற்றி இருக்கிற மரத்தை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படின்ட்டு நம்ம பக்கத்து ஊரில் நாகராஜ்னு சொல்லிட்டு ஒரு அக்ரி ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் தான் வந்து அடிக்கடி இந்த மரங்களை எல்லாம் பார்த்துக்குவார், போவார், அந்த சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுப்பார். இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா இது வரைக்கும் நான் பண்ணது இல்லைன்ட்டு அவர் ஒரு யோசனை சொன்னார். இந்த போடோ கலவைன்னு சொல்லிட்டு இந்த சுண்ணாம்பு,
ம்.
ப்ளூ காப்பர், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு 5-6 மெடிசன்ஸ் சொன்னார்.
ம்.
இதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம ஒரு ட்ரம்மில் கலக்கி சுற்றி முதல்ல தண்ணி நிறுத்திடுவோம். ஒரு 3-3 அடிக்கு எல்லா மரத்தை சுற்றியும் இது பூரா எடுத்தேன் சார்.
ம்.
மரத்தை குளிர் வைக்கிறதுக்காக, அதாவது அந்த வேர் வழியாக எல்லா இதுக்கு மரத்துக்கும் ஊடுருவாமல் இந்த இடத்தையே குளிர்விக்கணும்.
குளிர்விக்கிறதுக்காக.
ஏன்னா அந்த ஹீட்ல இருந்து முதல்ல இதையே நம்ம ரிலீஃப் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு யூகம் தான்.
ம். மீட்கணும். ம்.
இதை பண்ணினோம்னா அது தப்பிக்கும் அப்படிங்கிற எங்களுக்குள்ள ஒரு யூகம்.
ம். ஒன்
அந்த நாகராஜன் நானும் டிஸ்கஸ் பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு 3 மாதம் கொடுத்தேன்.
ம்.
இங்கே பாருங்க, சுற்றி இருக்கிற அந்த 8 மரத்தையும் காப்பாற்றிட்டேன்.
ம். காப்பாத்திட்டீங்க.
இப்போ இந்த 8 மரமும் நார்மல் மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நார்மலாக மாறிடுச்சு.
இருக்காது.
இப்படி ஒரு விஷயம் நான் பண்ணினதுக்கப்புறம் எங்கள் சரௌண்டிங்கில் எந்த இடத்துல தென்னையில் இடி இறங்கினாலும் அந்த மரத்தை விட்டுட்டு சுற்றி இருக்கிற மரங்களை எல்லாரும் காப்பாத்துறதுக்கு அந்த நாகராஜ் மூலம் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காப்பாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த கரும்புங்கிறது பொங்கல் டைமில் நம்ம தெப்பக்குளம்ங்கிற மாதிரி வெட்டி ஒரு தோண்டி அதில் நம்ம பூமி பூஜை அந்த சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே பண்ணுவாங்க சார்.
ம்.
அந்த கரும்பை நம்ம ஏன் விலைக்கு வாங்குறோம், நம்மளே உற்பத்தி பண்ணிக்குவோமே அப்படின்ட்டு அப்படி உற்பத்தி பண்ண கரும்பு தான் இது.
இது
இப்போ ஜனவரி மாதம் பொங்கல் வரும்போது இது இவ்வளவு பெருசாயிரும் சார். ஆள் உயரத்துக்கு இந்த கரும்பு வளர்ந்து இதாயிரும்.
வந்துடும்,
எனக்கு தேவையானது ஒரு 4 இது தேவைப்படும், பாக்கியை நான் நண்பர்கள் யாராவது கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
இதே மாதிரி தான் பரங்கிக்காய் எங்கே இருக்குது சார், நாட்டு பரங்கிக்காய். அது பெருசாக கிடைக்காது.
ஓ, அது பொங்கலுக்கு அந்த இது பண்ணுறது
பொங்கலுக்கு வைக்கிறதுக்கான நாட்டு பரங்கிக்காய், பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, மிளகாய் இருக்குது. அவசரத்துக்கு மிளகாய் தேவைன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து நம்ம போய் வாங்கிட்டு வர முடியாது. அதனால் செடியிலேயே நம்ம பறிச்சுக்கலாம்.
வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்கீங்க.
வீட்டுக்கு முன்னாடியே பொன்னாங்கண்ணி கீரை, மஞ்சள் கூட வச்சுருக்கேன்.
இந்த வாக்கிங் பாத் ஃபுல்லாகவே வந்து மகோகனி மரங்கள் நட்டுருக்கீங்க.
ஆமாம் சார், இது ஃபுல்லாகவே மகோக்கனி தான். தேக்கு மரத்துக்கு இணையான ஒரு மரம்.
மரம்.
அதுக்கு பெரிய பராமரிப்பு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டியது, பெருசாக நோய் தாக்காது அப்படின்ட்டு நான் உருவாக்கின மரங்க தாங்க சார் இது. இதில் ஒரு
இப்போ மரப்பயிருக்கு எல்லாமே மகோகனி தான் நட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம் சார், இதில் ஒரு 15லேருந்து 20 மரங்கள் நான் உருவாக்கி இப்போ இவ்வளோ பெருசு வந்துருச்சு.
இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு அதான் 2017 இது பண்ணது, இன்றைக்கி 25, ஒரு 6, 7, 8 வருஷம் மரங்கள் இது.
ஓகே
இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக வந்துட்டு இருக்கு.
சார், இங்கே முள் சீத்தா இவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கேன் சார்.
ஆமாம் சார், இது நிறைய ஒரு மருத்துவ குணம் உள்ள மரம் அப்படிங்கிறதுனால இதை நான் அதுக்கு யூஸ்ன்னு சொல்கிறாங்க சார்.
இது எப்போ வச்சது? கேன்சருக்குலாம் நல்லா யூஸ் பண்ணுறாங்க மாதிரி.
யாராவதுக்கு ஒரு அவசரத்துக்கு தேவை அப்படிங்கும்போது இது கிடைக்காம சிலர், எனக்கு ஒரு தடவை திருச்செந்தூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படின்ட்டு.
ம்.
அப்போ இந்த மரம் நான் உருவாக்கல, அதுக்கப்புறம் நான் இதை உருவாக்கணும்.
ஓகே, அவர் கேட்டது பிறகு உருவாக்குனீங்களா?
இந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா நம்ம தோட்டத்தில் அது இருக்குது, இதை யார் வேணாலும் வந்து பறிச்சுட்டு போகலாம்.
இவ்வளோ பெருசாக ஒரு முள் சீத்தா நான் பார்க்கவே.
ஆமாம் சார், இது இன்னும் பெருசாகி பழுக்கும் சார்.
அப்படியா?
ஆமாம், அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இது முள் சீத்தா. இது ஒரு 2-3 மரத்தை ஒன்றா நெட்டினா எல்லாமே இது இருக்குது. எப்பவுமே இந்த மரத்தில் அந்தந்த சீசனுக்கு இது காய்ச்சிரும்.
ஓ, 3 மரம் ஒன்றா வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 3-4 மரத்தை ஒன்றா நெட்டி 4மே ஒன்றா வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆப்போசிட்ல அத்தி வச்சிருக்கீங்க, பயங்கரமாக படர்ந்துருக்கு அதுவும்.
ஆமாம் சார், இது இந்த வருஷம் தான் இது இப்படி காய்க்க ஆரம்பிச்சிருக்கு சார். பாருங்க, ரொம்ப நல்லா காய்க்க ஆரம்பிச்சு, ரொம்ப படர்ந்து வேற வந்திருக்கு. எல்லாமே நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் நம்மளுடைய நண்பர்களுக்கு கொடுக்கறதுக்கு இது பண்ணுறதுக்கு அதுக்காக மட்டும்தான். அது வியாபார நோக்கம் இல்லாமல் நம்மளுடைய மன திருப்திக்காக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த மல்லிகா அப்படின்னு ஒரு வெரைட்டி மா சொன்னேன் இல்லைங்க சார், அது இதுதான்.
ஓ, இதுவும் காய்ப்புக்கு வந்துருச்சு.
அதுவும் நல்லா இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லபடியாக காய்ச்சிட்டு இருக்கு. இந்த 2 மரம் இருக்குது சார், இது ஒன்று, இதுக்கு பக்கத்தில் இன்னொரு மரம், அந்த மல்லிகா அப்படிங்கிற வெரைட்டி.
பக்கத்துலேயே ஒன்று, அதுவும் காய்ச்சிருக்கு.
இதுவும் 2 தென்னை மரத்துக்கு இடையில இருக்கிற ஒரு சின்ன கேப்பை யூஸ் பண்ணி இது உருவாக்கியிருக்கேன்.
ஒரு கேப்பை கூட விடலை, எல்லா இடத்துலையும் மரங்களை வச்சுட்டீங்க.
வீட்டில் சார் கேப் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து சார், செம்மரத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டு சரி நம்மளுடைய தோட்டத்தில் இந்த மண்ணில் அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிசோதனை முயற்சியாக ஒரே ஒரு செம்மரக்கன்று கொண்டு வந்து நட்டிருக்கேன். அது இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு, இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இந்த செம்மரத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த காலை நம்பரில் இந்த நம்ம பூமியில் எந்த இடத்துல அது நட்டிருக்கோம் அப்படிங்கிறத அடங்கல்ல வர்ற மாதிரி நீங்கள் பஞ்சாயத்தில் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
நான் இந்த மாதம் இது நல்லா ஓரளவுக்கு இது வந்ததுக்கப்புறம் இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
வச்சு
இது அல்லாமல் மகோகனி, தேக்கு இந்த மாதிரி பயிர்கள் யார் வச்சாலுமே அதை அந்த பஞ்சாயத்தில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி இந்த இடத்துல இந்த பயிர் இருக்குது அப்படின்ட்டிங்கன்னா எதிர்காலத்தில் 20 வருஷம் 30 வருஷம் ஆகும் இந்த மரங்களுடைய ஆயுள். அந்த நேரத்தில் இந்த மரத்தை வெட்டி நீங்கள் வியாபார ரீதியாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இது பெருசாக துணை புரியும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படணும். அதனால் அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம்.
கஷ்டம் வெட்டுறதுக்கு.
நார்த்தங்காய்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க சார். இந்த எலுமிச்சை குடும்பத்தை சேர்ந்தது இந்த நார்த்தங்காய் அப்படிங்கிறது ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், ஊர்களில் நிறைய
இதுவும் உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. இனிமேல் தான் இது ஆல்ரெடி காய்ச்சி முடிஞ்சது. இப்போ அடுத்து இனிமேல் தான் பூ எடுத்து இது காய்க்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 50லேருந்து ஒரு 60 காய் இந்த ஒரு மரத்துலேயே காய்க்கும். கிட்டத்தட்ட ஒரு தேங்காய் சைஸுக்கான நார்த்தங்காய் வரும். ஒரு நார்த்தங்காயில் ஊறுகாய் போட்டால் கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வீட்டுக்கு வரும்.
முன்னாடிலாம் நார்த்தங்காய் ஊறுகாய் தான் இருக்கும் எல்லா கிராமங்கள்லையும்.
நார்த்தங்காய் ஊறுகாய்ங்கிறது அவ்வளவு நல்லது. அதையே நாங்கள் சில நண்பர்களுக்கு கொடுக்கறது அந்த மாதிரி. நம்ம அவ்வளோ நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது முக்கியமானவங்க. அப்புறம் சிலர் மருத்துவத்துக்காக கேட்பாங்க சார், எங்கேயுமே தேடி கிடைக்கல எங்களுக்கு நார்த்தங்காய் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் அதையே கொடுப்பேன். எங்காவது எனக்கு ஆமாம் சார், அதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு நார்த்தங்காயில்.
முன்னாடிலாம் நார்த்தங்காய் ஊறுகாய் தான் எங்கேயும் இருந்துச்சு, இப்போ கிடைக்க மாட்டேது.
அப்படி ஒரு மரம் வேணும்னு வச்சது தான் இந்த நார்த்தங்காய். அது பாட்டுக்கு அது தன்னுடைய வேலையை அது செஞ்சுட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்க சார், பையன் கையால் நாற்று நட்டு நெத்து நட்டு அது வந்து ஒரு தென்னையாக உருவாயிருக்குன்ட்டு. யாழ்ப்பாணம் இளநீர் இதுதான் அது.
குட்டி குட்டியாக இருக்கே சார், அழகா.
ஆமாம் சார், இது ரொம்ப நல்லா பெருசாகும் சார். இதில் கிட்டத்தட்ட ஒரு 700 ml 750 ml இளநீர் அளவுக்கு இது இருக்கும். அதாவது எப்படி எங்கள் அப்பா என் கையால் நட வச்சாங்களோ நான் என் பையன் கையால் நட வச்சு அதோடைய பலனையும் அவனுக்கு நான் பார்க்க வச்சுட்டேன்.
சார், இந்த ஏரியாவில் ஃபுல்லாக தேக்கு நட்டுருக்கீங்க வீடு பேரா
ஆமாம் சார், இந்த தேக்கு இது வெண் தேக்குன்னு சொல்லிட்டு இது நல்ல வளர்ச்சி சார்.
நல்லாவே வளர்ந்துருக்கு.
இந்த தேக்கு மாதிரி இது ஒரு 14-15 வருஷம் இருக்குது இந்த தேக்கு மரத்துடைய வயது.
ஆ
இது இன்னும் பெருசாங்க சார். இது எவ்வளோ பெருசுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பெருசாக ஆகும் இந்த தேக்கு.
ஆ இது எவ்வளோ வருஷம் ஆகுது?
இது ஒரு 14-15 வருஷம் இருக்குது சார்.
15 ஓகே.
இந்த மரத்துடைய ஏஜ் அவ்வளோ வருஷம் இருக்கும். இது வெண் தேக்குன்னு சொல்லிட்டு ஒரே நேரம் மேலே போகும்.
ஆ
ஓரளவுக்கு இது கவாத்து எடுத்து எடுத்து பயன் அடைஞ்சிட்டு இருக்கோம்.
ம் நல்லா வளர்ந்துருக்குல்ல.
ஒரு ஆமாம் சார், ஒரு 25 தேக்கு மரம் இருக்குது இந்த மாதிரி.
இந்த பலாவும் நல்லா காய்ச்சிருக்கே சார்.
ஆமாம் சார், இது இந்த பலாவும் ஒரு 6-7 வருஷம் இருக்குது சார் இந்த மரம் உருவாக்கி.
இது எவ்வளோ வருஷம் ஆச்சு இது வச்சு? நிறைய காய்ப்பு வந்துருக்கு.
இது ஒரு பலாவிலேயே சந்தன பலா அப்படின்னு ஒரு வெரைட்டி சார். இது சந்தன பலா.
ஓ, என்ன ஸ்பெஷல் சார் இது?
அதாவது இது பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலராக ரெகுலர் பலா அப்படி மாதிரி இருக்காது, ஒயிட்டாகவே தான் இருக்கும். பட் டேஸ்ட் அதுக்கு இணையான டேஸ்ட் இருக்கும். இது இந்த ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஒயிட்டாக தான் இருக்கும்,
இந்த தடவை நல்லா நிறைய அதில் காய்ப்பு நிறையா வந்திருக்கும்.
காய்ப்பு வந்திருக்கு.
முதல்ல ஒரு 10-12ங்கிற மாதிரி காய்ச்சிட்டு இருந்தது. இதில் மட்டும் நான் இன்னும் அந்த பக்குவத்தை கற்றுட்டு இருக்கேன்.
ம்
அதாவது என்ன பாயிண்ட்ல இதைய நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறதுல எனக்கு இன்னும் கரெக்டாக இல்லை.
கட் பண்ணணும், குழப்பம் இருக்கு.
அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளை கொண்டு வந்து அது எந்த பாயிண்ட்ல என்ன, அதுக்கு சிம்டம்ஸ் என்ன, அதை நம்ம கட் பண்ணுற சிம்டம்ஸ் என்னங்கிறத நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
நம்ம நீங்கள் இருக்கும்போது அந்த ஆட்களை வர வைக்க முடியறதில்லை.
ம்
அது இந்த தடவை நாம் கற்றுட்டு எல்லாருக்கும் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம்.
ம் ஓகே சார். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, சிட்டி லைஃபு, சினிமா நிறைய பிரபலங்களை மீட் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குறிப்பாக நீங்கள் வந்து விஜய் சார் கூட ரொம்ப க்ளோஸான நபர் ஒருத்தர்.
ஆமாம்.
அவங்க ஊருக்கெல்லாம் விவசாயம் அந்தளவுக்கு க்ளோஸாக பார்த்துருக்க மாட்டார். அதெல்லாம் பேசுவாரா என்ன, எப்படி இருக்கும்?
எனக்கு அதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல.
வாய்ப்பே இல்லை.
எப்போ போனாலும் கதை, படங்கள் இது சம்மந்தமாகவே நம்ம, ஏன்னா இது செப்பரேட் டாபிக் ஆயிரும்.
ம்.
இதை பற்றி ஏதாவது ஒருவேளை இந்த ஏரியாவுக்கு அவர் வர்ற பட்சத்தில் நம்ம இதை பற்றி பேசலாம்.
வந்திருக்காரா? வரல.
இந்த ஏரியாவுக்கு இன்னும் வந்ததில்லை.
ஆஹ்.
அழகிய தமிழ் மகன் ஷூட்டிங் pollachi வந்திருக்கோம்.
ம்.
அப்போ நேரமின்மையினால நானே இங்கே வர முடியல.
ம்.
ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் சென்னை போக வேண்டிய ஒரு சூழ்நிலையாரு.
இல்லை, பொள்ளாச்சிக்கு வரும்போது பொதுவாக தென்னை விவசாயம் அதை பற்றி எல்லாம் கூட கேட்க மாட்டார். அது வாய்ப்பு இருக்காது.
அதுக்கான வாய்ப்புகளே இல்லை சார்.
ம்.
என்ன கேட்டால் படம் அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு அதுக்குள்ளேயே தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அப்புறம் செப்பரேட்டாக இதை நம்ம அதை பற்றி நம்ம அந்த டாபிக் எடுக்கக்கூடாது.
பண்ண முடியாது. அவர் ஒரு ஃபோக்கஸ்டான ஆள் அப்படிங்கிறதுனால அது
அப்படி இருக்கும்போது அன்னெசரியாக அந்த டாபிக் நம்ம எதுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
பண்ண மாட்டேங்க. ஆ.
மற்றும் இந்த ஏரியா ஏதாவது வரும்போது நம்ம அதை பற்றி சொல்லலாம்.
பேசலாம்.
அதனால் அது இதுக்கான நேரங்கள் கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு.
ஓகே. இப்போதான் அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ நிறைய விவசாயத்தை பற்றி தெரிஞ்சு தான் ஆகணும், பேசி தான் ஆகணும்,
ஆமாம், இனிமேல் அவர் எல்லா துறைகளையும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார்.
கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும்.
நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தனாலும் இதை ஒரு வியப்பாக எல்லாருமே பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க.
ம்.
அந்த நேரத்தில் ஏதாவது இப்போ பலன் வந்தது அப்படின்னா நான் அதை பறித்து கொடுத்து அனுப்புவேன்.
ம்.
அப்படி இல்லைன்னா இதை பற்றி ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இங்கே 2 நாள் இருக்கணும்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
நான் ஏதாவது டிஸ்கஷன் ஏதாவது கதைகள் பேசுகிறேன் அப்படி இருந்தாலும் ஒரு 2 நாள் 3 நாள் நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவேன். மாதிரி இந்த மாதிரி இடங்களில் ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டோம்னா எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கதைகள்.
அந்த மாதிரியும் உண்டு.
ஓ, கதை எழுதுறது, டைலாக் சொல்றதுலாம் இங்கே தானா?
எழுதுறதுக்கு எல்லாமே நான் பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணிக்குவேன் இந்த இடத்த. நான் 4 செவத்துக்குள்ளே ஏதோ ஒரு ஹோட்டலில் உட்காந்து நம்ம இது பண்ணுறதை விட இந்த மாதிரி இடங்கள் இன்னும் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும்.
ஓஹோ. ரம்மியமா ஒரு மாதிரி அமைதியா இருக்கும். ம்.
ஆமாம், அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது.
நீங்க எழுதுற கதைகள் எல்லாமே இங்க இருந்து எழுதப்பட்டதுதான்.
பெரும்பாலும் இங்கிருந்து எழுதப்பட்டது தான், இங்கிருந்து யோசிக்கப்பட்டது தான், இங்கே தான் அது டெவலப் ஆகும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணி.
நீங்க Okay sir.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த தென்னை, இந்த பசுமையான மரங்கள், செடி கொடி, இது எல்லாருக்குமே ஒரு நீர் ஆதாரங்கிறது இந்த கிணறு தான் சார். இந்த கிணறு ஒரு 45 அடி ஆழம் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் இந்த கிணத்துல இவ்வளவு தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லுச்சுன்னா அதுக்கு ஒரே ஒருத்தர் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், பெருந்தலைவர் காமராஜர். அந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்தில் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற நீர்ப்பாசன திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தை VK Palaniswami counter அவர்கள், வேட்டைக்காரன் புதூர் பழனிசாமி கவுண்டர் அவர்கள், சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், pollachi மகாலிங்கம் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோடு இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினதுனால தான் இன்னைக்கு இந்த இடத்துல இவ்வளவு காலம் கழித்து ஒரு பசுமையை நீங்கள் பதிவு பண்ண முடியுது. அதனால நான் அவருக்கு, அந்த பெருந்தலைவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாமல் என்னுடைய நன்றி கடனா என்னுடைய வீட்டில் ஒரே ஒரு படம் மட்டும்தான் நான் மாட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்த ஃபார்ம் ஹவுஸில் அது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய படம். அந்த பெரிய வாய்க்காலுக்கு இரு மரங்கிலும் இருக்கிற பல லட்சம் விவசாயிகள், பல லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு அந்த பெருந்தலைவர் காமராஜர்னால தான் இவ்வளவு பசுமையையும் இவ்வளவு விவசாயத்துடைய வாழ்வாதாரத்தையும் செழிப்பாக பயன்பாட்டில் வச்சுட்டு தங்கள் குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுட்டு இருக்கோம். அவருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.
சார், இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் சுற்றி காமிச்சிங்க. ஒரு பணம் இருந்தால் யார் வேணாலும் வந்து விவசாயம் பண்ணிட முடியும் ஆட்களை வச்சு. ஆனால் நாமளே அதில் இன்வால்வ் ஆகி நாமளே ஒரு மரம் நட்டு அதை வளர்றது, அது பிரச்சனைகளை சந்திக்கும் போது அது கூட இருந்து அதை கேர் பண்ணுறது, ஒவ்வொரு தருணங்களையும் அதை கூட இன்வால்மெண்ட்டாக இருக்கிறதுன்றது உண்மையிலேயே விவசாயத்தை நேசிக்கிறவங்களால, விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்களால தான் முடியும். அதை நீங்கள் பண்ணுறீங்கன்றதை இங்கே எங்களால் உணர முடியுது.
ஆமாம் சார். ஆமாம் சார்,
எங்களுக்கான நேரம் கொடுத்து இவ்வளோ நேரம் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். விகடன் pasumai vikatan, விகடன் குழுமத்திலிருந்து பசுமை விகடனிலிருந்து இவ்வளோ தூரம் வந்து இதை ஒரு பதிவாக நீங்கள் பண்ணுற அளவுக்கு இது ஒரு கவனம் ஈர்த்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு.
குறிப்பாக யார் விவசாயம் பண்ணாலும் அதை வந்து இயற்கை விவசாயம் பண்ணும்போது நாங்கள் போய் கண்டிப்பாக நிற்போம்.
ஆமாம், அதை நீங்கள் ஊக்குவிக்கிறதும் நீங்கள் அதை மக்களுக்கு தெரிவிக்கப்படுறதும் நான் ரொம்ப பார்த்துருக்கேன், இது பண்ணியிருக்கேன். நானும் அதில் ஒருத்தனாக இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
நன்றி சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.